சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் மூன்று முகங்களாக உங்களை நேரில் கண்டிருந்தாலும் பல தமிழ் அமைப்புகள் ஒன்றிணைந்து மேற்கொள்கின்ற ஒரு வேண்டுகை தொடர்பாக உங்களை சந்திக்கின்றோம். 40 ஆண்டுகள் தமிழ் சமூகம் என்று சொல்லி ஒரு நிகழ்வு இளையோர்களால் நடாத்தப்பட்டிருந்தது. அங்கு தனி நபர்களும் அமைப்புகளும் ஒருங்கிணைந்திருந்தனர். அந்த அமைப்புடைய பெயர் தமிழ் சமூகம், புலம்பெயர் சமூகம் 40 ஆண்டுகள். மேலும் இந்த முனைப்பாக ஒரு வேண்டுகையினை சுவிஸ் அரசிடம் வழங்க வேண்டுகின்றோம் என்ற எண்ணக்கரு உற்றபோது அதனுடைய முகவரியாக அமைந்திருப்பது சைவநெறி கூடம் இளையோர் மன்றம். இன்று நாங்கள் உங்களை சந்திப்பதில் மூன்று அமைப்புகளின் சார்பாளர்களாக சந்திக்கின்றோம். ஆனால் அதனுடைய கருப்புள்ளி ஒன்றாகும். அந்த ஒரு புள்ளி என்பது 70 ஆண்டுகள் இலங்கையும் சுவிஸ் அரசும் தங்களுடைய தூதரக உறவினை கொண்டாடி கொண்டிருக்கின்ற வேளையில் சுவிசுடைய வெளிவிவகார அமைச்சர் இலங்கைக்கு செல்லுகின்ற செய்தியினை நாங்கள் பல வகைகளில் கேள்விப்பட்டிருந்தோம். அந்த கேள்விப்பட்டதுடன் அவர்களுடைய 70 ஆண்டு கொண்டாட்டம் தெற்கில் மட்டும் நின்றுவிடக்கூடாது. அதே நேரம் வெறுமனே அது ஒரு மகிழ்ச்சிகரமான உறவாக மட்டும் அமைந்திராமல் சுவிசுடைய பங்களிப்பு, சமாதானத்துக்கான பங்களிப்பு, அதே நேரம் ஈழத்தில் நடைபெற்ற பேரவலம், மனித பெரும் இந்த நூற்றாண்டினுடைய பேரிடர், அந்த விடயங்களை கடந்து விட்டு செல்லக்கூடாது. வடக்கு கிழக்குக்கு சுவிசுடைய வெளிவிவகார அமைச்சர் செல்ல வேண்டும். இலங்கைக்கும் சுவிசுக்கும் ராஜதந்திர உறவுகள் இருந்தாலும் தமிழ் மக்கள் நாங்கள் சுவிசுடைய அரசின் கணிப்பில் 60,000க்கு மேற்பட்டு, எங்களுடைய வாய்ச்சொல்லில் நாங்கள் 1 லட்சத்துக்கு மேற்பட்ட தமிழர்கள் சுவிஸில் வாழுகின்றோம். அப்படி வாழுகின்ற போது அங்கு செல்லுகின்ற சுவிசுடைய கொண்டாட்டங்கள் எந்த வகையில் அமைந்தாலும் அது அவர்களுடைய முடிவு, அவர்களுடைய மகிழ்ச்சி. ஆனால் இங்கு வாழுகின்ற தமிழ் சமூகமாகிய நாங்கள் தமிழ் இனத்தின் சார்பாக வைக்கின்ற வேண்டுகை, வடக்கு கிழக்குக்கு சுவிசுடைய இலங்கை தூதுவர் செல்ல வேண்டும். அதே போன்று அவர் வெறுமனே கொண்டாட்டங்களில் மட்டும் பங்கெடுத்திராமல், அப்படியே பங்கெடுத்தாலும் அதை தாண்டி ஊடகங்களை சந்திக்க வேண்டும். ஈழத்தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட பெரும் குற்றங்களை, போர்க்குற்றங்களை, அதே போன்று இனப்படுகொலைக்கு ஏற்புக்கூறல் ஏற்றுக்கொள்ளுதல், அதாவது ஏற்றறிதல், அங்கீகாரம் என்கின்ற அந்த சொல்லு பதத்துக்கு தமிழ் சொல், அதனை அவர்கள் செய்ய வேண்டும். அதே நேரம் காணாமல் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை அவர்கள் சந்திக்க வேண்டும். அதே நேரம் மனித பேரவலமான செம்மணி புதைகுழிக்கு செல்ல வேண்டும். முள்ளிவாய்க்காலில் இறுதி போர்க்களத்தில் எப்பொழுது போர் அற்ற பகுதியாக அறிவிக்கப்பட்ட பகுதிக்கு பல்லாயிரக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்ட இடத்திற்கு சென்று நினைவு வணக்கம் கூற வேண்டும் என்கின்ற அடிப்படையான வேண்டுகையினை நாங்கள் இங்கு சுவிஸ் அரசுக்கு முன்வைக்கின்றோம். அது வெறுமனே எழுத்து வேண்டுகையாக மட்டுமில்லாமல் அதற்கான ஒரு சுவிஸில் நேரடி குடியரசு தன்மை கொண்டது சுவிஸ் ஆகும். இருக்கிற சட்டத்தை மாற்றலாம், புதிய சட்டத்தை இயற்றலாம், அல்லது சட்டத்தை நீக்கலாம். அதுக்கு அடுத்து மேலான ஒரு உரிமையாக சுவிஸில் இருக்கின்ற உரிமை ஒவ்வொருவருக்கும் புகார் அளிக்க, வேண்டுகை அளிக்க, மனு அளிக்க உரிமை இருக்கு. அவர் குடி உரிமை பெற்றவராக இருக்க வேண்டியதில்லை. ஆகவே நாங்கள் முதல் கட்டமாக இத்தனை ஆயிரம் மக்கள் இருக்கின்றோம். குறைந்தளவு 5000 தமிழ் மக்கள் மட்டுமல்ல, சுவிஸில் வாழ்கின்ற எந்த இனத்தவர் மொழியை சார்ந்தவராக இருந்தாலும் இந்த பெட்டிஷன் என்று சொல்லப்படுகின்ற வேண்டுகையில் ஒப்பமிட்டு சுவிஸ் அரசுக்கு அடையாளபூர்வமாக ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். அந்த செய்தி தான் முதலில் சொன்ன எங்களுடைய வேண்டுகைகள். அந்த செய்தியில் எப்படி நாங்கள் பல ஆயிரக்கணக்கில் ஒப்பமிட்டு நாங்கள் இந்த வேண்டுகையை வைக்கின்ற போது இது ஒரு அரசியல் வெற்றியோ தோல்வியோ கிடையாது, எமது வரலாற்று கடமை. இந்த வேண்டுகை சுவிஸ் அரசுடைய கோப்புகளில் பதியப்பட வேண்டும். சுவிஸ் தூதராலயத்தில் இந்த செய்தி சென்றடைய வேண்டும். அப்படி சென்றடைகின்ற போது நாங்கள் எங்களுடைய வரலாற்றிலேயும் ஒரு பதிவினை செய்கின்றோம். இந்த வேண்டுகையினை ஏற்க வேண்டும் என்பதே எமது தலையாய நோக்கமாக இருந்தாலும், அப்படி எங்களுடைய வேண்டுகைகள் அனைத்தும் ஏற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்தப்படாமல் விட்டாலும் கூட எங்கள் கடமையை நாங்கள் செய்தோம் என்கின்ற நிறைவினை இந்த வேண்டுகை அளிக்கும். அதனை ஒரு இணையதளத்தில் சுவிட்சர்லாந்தில் ஒரு செயலி ஊடாக அது கீழே உங்களுக்கு எழுத்தில் காண்பிக்கப்படும். அந்த தளத்தில் கையெழுத்து சேர்க்கை தொடங்க பெற்றிருக்கின்றது. அதற்கு நீங்கள் பல தரவுகள் கொடுக்க தேவையில்லை. உங்களுடைய முதற் பெயர், உங்கள் பெயர், வாழுகின்ற ஊரின் தபால் பெட்டி இலக்கம், இடம், மின்னஞ்சல் முகவரியை கொடுத்துவிட்டு ஒப்பமிடுதல் என அழுத்தி கொண்டால் ஒப்பம் ஏற்றுக்கொள்ளப்படும். அதற்கு அடுத்ததாக அந்த செயலி ஒரு நன்கொடை வேண்டுகை விடுக்கும். அது நாங்கள் விடுக்கின்ற நன்கொடை வேண்டுகை அல்ல, அதனை நீங்கள் செலுத்தவும் தேவையில்லை. அதனை überspringen என்று ஜெர்மன் மொழியில் தாண்டி செல்க என்று அழுத்திவிட்டு நீங்கள் கடந்து செல்லலாம். நாங்கள் இந்த ஊடகத்தின் ஊடாக நாங்கள் வைக்கின்ற வேண்டுகை இதனை பார்த்து கொண்டிருக்கின்ற சுவிஸில் வாழுகின்ற அனைத்து மக்களும் ஒப்பமிடலாம், உங்களுக்கு தெரிந்த வெளிநாட்டு நண்பர்களும் ஒப்பமிடலாம். குறிப்பாக இளந்தமிழ் சமூகம் ஒப்பமிட வைக்க இந்த தகவலை நீங்கள் சென்றடைய செய்ய வேண்டும். அதே போன்று உங்கள் உறவுகளுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். வயோதிபம் காரணமாக அல்லது ஏதேனும் தொழில்நுட்பம் தெரியாதவர்களுக்கு இளையவர்கள் எடுத்து காட்ட வேண்டும் இந்த ஒப்பத்தை எப்படி இடுவதென்று. அதே போன்று இந்நாட்டவர்களுக்கும் இந்த செய்தியை நாங்கள் இங்கிருக்கின்ற தேவாலயங்களுக்கு, சுவிஸ் அமைப்புகளுக்கு, அரசியல் கட்சிகளுக்கு எடுத்துச் செல்கின்றோம். ஒவ்வொரு தமிழர்களும் உங்கள் உறவு வட்டத்தில் இந்த வேண்டுகையினையும், இது 6 மொழிகளில் எழுதப்பட்டிருக்கின்றது. தமிழ், சிங்களம், ஆங்கிலம், பிரெஞ்சு, இத்தாலி போன்ற மொழிகளில் இந்த வேண்டுகை மனு இருக்கின்றது. ஆகவே இது தொடர்பான மேலதிக செய்தியினை சசியா அவர்கள் வழங்குவார்.
வணக்கம் எம் தமிழ் உறவுகள் அனைவருக்கும். எனது பெயர் சிவருசி தர்மலிங்கம் சசிகுமார். சவரி கூடத்தினுடைய இணைப்பாளராகவும் சமய ஆற்றுப்படுத்துனராகவும் பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். இந்த வேளையிலே சுவிஸ் அரசு இலங்கைக்கும் சுவிஸுக்குமான ராஜதந்திர உறவினை பேணக்கூடிய 70 ஆண்டு நிறைவு விழாவினை வருகின்ற மார்ச் மாதம் 8, 9 தேதிகளில் கொழும்பில் இருக்கக்கூடிய சுவிஸ் தூதரகத்தில் கொண்டாடுவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். சவநெறி கூடத்தினுடைய செயல்பாடுகள் அங்கே கண்ணுற பெற்று 70 ஆண்டு அந்த இரண்டு நாடுகளுக்குமான செயல்பாட்டின் செயல்பாட்டாளர்களாக சவநெறி கூடம் 70 முகங்களில் ஒரு முகமாகவும் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் அதை வெறுமனே கடந்து சென்று விடாமல் அதை பூக்கொத்து கொடுத்து வரவேற்பது மட்டும் நமது கடமை முடிந்துவிடவில்லை. எனவே இலங்கையிலிருந்து பல யுத்த காரணங்களாலே இங்கே புலம்பெயர்ந்து வாழுகின்ற தமிழ் சமூகம் இந்த மண்ணில் 40 ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பலர் இங்கே குடியுரிமை பெற்றிருக்கின்றார்கள். அரசியல் செயல்பாடுகளில், சமூக செயல்பாடுகளில், சுவிஸ் அரசினுடைய அனைத்து மட்டங்களிலும் நாங்கள் தமிழர்கள் இந்த மண்ணினுடைய சுவிஸ் மண்ணுடைய குடிமக்களாகவும் நாங்கள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த சூழலில் எமது நாட்டில் இடம்பெற்ற மனித அவலம் என்று சொல்லக்கூடிய முள்ளிவாய்க்கால் படுகொலைகளாகட்டும் அல்லது செம்மணி புதகுழியில் இருக்கக்கூடிய பதில் பெற முடியாத பல விடயங்கள் அப்படி இருக்கின்றன. எனவே சுவிஸினுடைய வெளிநாட்டு அமைச்சர் வெறுமனே கொழும்புக்கு மட்டும் சென்று அங்கே நிகழ்வில் பங்கு பெற்றி மீண்டும் திரும்பி வந்து விடாமல் சுவிஸில் வாழக்கூடிய 1 லட்சத்துக்கும் அதிகமான தமிழ் மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு, நாங்கள் இதிலே பெரிதாக எதுவும் கேட்கவில்லை, சட்டத்துக்கு முரணான விடயங்களாகவும் எதுவும் கேட்கவில்லை. அவர் அந்த இடங்களுக்கு முள்ளிவாய்க்கால் மற்றும் செம்மணி புதகுழி போன்ற இடங்களுக்கு சென்று எமது மக்களுக்கான இரங்கலை தெரிவிப்பதன் ஊடாக அவர் இங்கே வாழக்கூடிய தமிழ் சமூகத்தினை மதிக்கின்றார் என்கின்ற பொருள்படும்படியாக அது அமையும். எனவே எங்களுக்கு ஒரு முழுமையான கடமை உண்டு. இதில் பலருக்கு கேள்வி இருக்கலாம், இதில் நாங்கள் கையொப்பமிட்டால் ஏதேனும் எங்களுக்கு ஏதேனும் சிக்கல்கள் இருக்கின்றதா, அப்படி ஒரு பிரச்சனைக்குரிய விடயம் அல்ல. ஏனென்று சொன்னால் இது சுவிஸினுடைய சட்ட வரமுறைக்கு உட்பட்டு ஒவ்வொரு தனிநபர்களுக்கும் இந்த சுதந்திரம் முழுமையாக சுவிஸ் நாட்டில் வழங்கப்பட்டிருக்கின்றது. நீங்கள் கையொப்பமிடுகின்ற ஒவ்வொரு விடயங்களும் சுவிஸினுடைய மத்திய அரசினுடைய கோப்புகளில் பாதுகாப்பாக வைக்கப்படும். இதனுடைய நோக்கம், நாங்கள் நாளைக்கு எங்களுடைய நோக்குக்கான தீர்வுகளை பெற்று தந்து விடுவோம் அல்லது நாங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டு விடுவோம் என்கின்ற ஒரு மாய தோற்றத்தினை உருவாக்குவதல்ல. இதனூடாக அப்படி ஒரு அசைவு நடந்து அவர் அங்கே நாங்கள் சொல்வதை கேட்டு சென்று அந்த பிரச்சனையை நாங்கள் சொன்னது போன்றே ஏற்றுக்கொள்வார் என்பதற்கும் வந்து நாங்கள் முழுமையான உத்தரவாதத்தினை வழங்க முடியாதவர்களாக தமிழர்கள் இருந்தாலும் எங்களுடைய மிக முக்கியமான கடமை, நாங்கள் அனைத்தையும் மறந்து விட்டோம், கடந்து நாங்கள் சென்று விட்டோம், கரைந்து விட்டோம் என்று இல்லாமல் நாங்கள் இன்னமும் எங்களுடைய இழப்புகளை, எங்களுடைய என்றால் அங்கே இறந்தவர்கள் வெறுமனே இறந்தவர்கள் மட்டுமல்ல, அவர்கள் என்னுடைய மாமனாகவும் மைத்துனனாகவும் தந்தையாகவும் குழந்தையாகவும் தாயாகவும் என்னுடைய சகோதரிகளாகவும் இப்படி பலர் அங்கே தங்களுடைய உயிர்களை இழந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கான பொறுப்பு கூறல், அவர்களுக்கான நியாயத்தை வேண்டுகின்ற ஒரு நிலைப்பாட்டினை இங்கே புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழ் சமூகம் நிச்சயமாக எடுத்தே ஆக வேண்டும். எனவே அந்த வகையில் எங்களுடைய இந்த நியாயமான கோரிக்கை என்பது வந்து தமிழ் மக்களோடு மட்டும் நின்று விடாமல் உங்களுடைய நண்பர்கள், வேலையிடத்தில் உங்களோடு படிப்பவர்கள், எந்த நாட்டுக்காரர்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் இந்த விடயத்தினை கிடைக்கச் செய்து அவர்களையும் அங்கே ஒப்பமிட தூண்டுவது தமிழர்களாகிய உங்கள் ஒவ்வொருவருடைய மிக மிக முக்கியமான கடமையாக இருக்கின்றது. நாங்கள் இந்த சமூக வலைத்தளங்களை கண்ணுற்றுகிற பொழுது 50,000க்கும் அதிகமானவர்கள் பார்வையிட்டிருக்கின்றார்கள், கடந்து சென்றிருக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் வேண்டுவது 5000 கையெழுத்துகள். இதுவரை 2800 கையெழுத்துகள் மட்டும்தான் சேர்ந்திருக்கின்றது என்பது வந்து மிகவும் ஒரு மனவருத்தத்துக்குரிய ஒரு விடயம். ஏனென்று சொன்னால் 80,000 தமிழர்கள் வாழுகின்ற இடத்தில் நீங்கள் கடந்து சென்ற 50,000 பேர் கையொப்பமிட்டு இருப்பீர்களாக ஒரு நிமிடம் கையெழுத்திட்டு இருந்தால் கூட எங்களுக்கு ஒரு மிக பெருமதியான ஒரு ஆவணமாக தமிழர்களுடைய கோரிக்கை என்னவாக இருக்கிறது, அவர்களுடைய அபிலாஷை என்னவாக இருக்கிறது என்பதனை சுவிஸ் மத்திய அரசுக்கு, மாநில அரசுக்கு இங்கே விளங்கப்படுத்தக்கூடிய ஒரு சூழலை அது உருவாக்கியிருக்கும். எனவே இந்த சுவிஸ் தமிழ் ஊடக மையத்தின் ஊடாக வந்து அடையக்கூடிய இந்த செய்தியினை காணுகின்ற ஒவ்வொருவரும் தயவு செய்து கையொப்பமிடுங்கள் என்று உங்களை வேண்டிக் கொள்வதோடு, இப்பொழுது இளையவராக இங்கே வந்து அமர்ந்திருக்கின்ற அக்னி பறவைகளுடைய பொறுப்பாளராக விளங்கக்கூடிய ஜதுராம் அவர்களிடம் இந்த ஒலிவாங்கினை கொடுக்கின்றேன். ஜதுராம் அவர்களே, நீங்கள் இதை இளையவர்கள் அறிந்து கொள்ளும் பொருட்டு ஜெர்மன் மொழியிலும் பிரெஞ்சு மொழியிலும் இதை சொல்லுமாறு வேண்டிக் கொள்கின்றேன்.
எல்லாருக்கும் வணக்கம். Hallo zusammen. Ich würde gerne begrüßen und zu der Petition kurz eine Mitteilung geben. Es geht darum, ihr habt sicher in den Social Media, aktuell ist die Kampagne in vielen Orten am Umgehen und es wird darüber geredet. Um was geht es genau? Die Schweiz hat eine diplomatische Beziehung mit Sri Lanka seit 70 Jahren und wir als die tamilische Diaspora, die über 40 Jahre in der Schweiz ist, sind nicht ohne Grund hierher gekommen. Wir haben gewisse Hintergründe und das ist vor allem auf der politischen Ebene, sind wir geflüchtet und haben die Unterdrückungsmechanismen und Sachen, die dort vor Ort passiert sind, hat Ausdruck gegeben, dass wir heute noch Probleme haben und nicht aufgeklärt sind.
Und da der Bundesrat Cassis dieses Jahr mit den 70 Jahren Beziehungen zwischen Sri Lanka und Schweiz auf Sri Lanka geht, geht er vor allem jetzt in den Süden. Und wir bitten in dieser Petition innen, dass er auch im Norden und Osten vorbeigeht und wir als tamilische Community, die hier in der Schweiz leben, dass er die Region anschaut, Opfergemeinschaft, ihre Ausdrücke anlässt und vor allem wir als die tamilische Diaspora, die hier in der Schweiz langjährig leben, einbürgert sind und unsere politischen Rechte und politischen Instrumente nutzen, das anzugehen und dort die ganzen Sachen in Ausdruck zu bringen und auch vor Ort in den Medien und in den Mitteilungen das zu benennen. Weil nicht nach 2009 ist es immer noch so, dass viele Sachen nicht aufgeklärt sind. Nach dem internationalen Recht werden die Sachen nicht behandelt, es werden aufgeschoben, für verschiedene Sachen aus der UN-Bericht und so weiter, sieht man dort noch, wie das angegangen ist. Und wenn man so Sachen adressiert, wird es halt mehr betont. Es wird keine endgültige Lösung für die Probleme geben, aber wir können mit dem Ausdruck bringen, dass es nicht ganz nicht vergessen geht und nicht weiter rausgezögert wird. Und was bitten wir jetzt der zweiten Generation, tamilische Leute, die das über die tamilischen Medien jetzt mitbekommen, schaut die Petition an, die die unbedingt unterschreiben. Es sind ganz simple Mechanismen, die müssen den Namen, Vornamen, eure E-Mail-Adresse und Postleitzahl eingeben. Nicht nur die Tamilen, sondern auch alle, die in der Schweiz leben, sind, können die Petition unterschreiben und beitragen. Und so könnten wir auch den Ausdruck bringen, wie bedeutend eigentlich auch die Petition ist. Weil die Schweiz ist ein föderaler Staat, hat demokratische Werte, hat demokratische Instrumente. In diesem Mechanismus ist eine Petition ein politisches Instrument. Und das politische Instrument, wir müssen alle Wege finden, in verschiedenen Mechanismen und verschiedenen Wegen die Projekte umzusetzen, dass wir weiterhin für unsere Grundrechte können weiter einsetzen können. Merci vielmals. Bonjour à tous. Nous faisons une pétition à la Conseil fédéral à Bundesrat Cassis. Nous vivons ici 45 ans et plus. Et comme ça, on a plusieurs de demandes qui vont faire à la Bundesrat Cassis. Et nous demandons lui à venir à nord et est de la Sri Lanka. Et comme ça, nous, toujours, toutes les personnes de Suisse, on doit signer cette pétition. Merci. Hallo zusammen, wir haben gerade eine Petition im Umlauf. Wir sind über 45 Jahre in der Schweiz und die Schweiz hat eine diplomatische Beziehung von 70 Jahren. Die finden alle Informationen auf dem Petitionslink. Geht dort her, es lesen, es unterschreiben, teilt es allen weiter. Merci.
வணக்கம் அன்பு தமிழ் உறவுகளே. பிறந்தோம் வளர்ந்தோம் இறந்தோம் என்று இல்லாமல் ஈழத்தமிழர்கள் நாங்கள் பெரும் வரலாற்று கடமை மிக்க ஒரு இனம். சுவிஸில் நாங்கள் 40 ஆண்டு வாழ்கின்றோம். இலங்கைக்கும் சுவிஸுக்கும் 70 ஆண்டுகள் உறவினை பேணுகின்ற நிகழ்வு இந்த மார்ச் மாதம் இடம்பெற இருக்கின்றது. தயவு செய்து அங்கே செல்லுகின்ற சுவிஸினுடைய வெளிநாட்டு அமைச்சர் வடக்கு கிழக்கு பிரதேசங்களுக்கு சென்று எமது மக்களுக்கான இரங்கலை தெரிவிக்க வேண்டும் என்கின்ற இந்த மனுவினிலே உங்களுடைய கையொப்பத்தினை இடுவதற்கு தயவு செய்து அந்த இணைப்பினை சுட்டுங்கள். நன்றி.
Hello together. We made a petition to the Foreign Minister of Switzerland, Cassis, because this year is the political diplomatic relationship between Swiss and Sri Lanka is 70 years. And because of that, we're demanding him to visit the Northern East and address the different political issues in the Northern East. Because we are a Tamil community, we are living here over 45 years. And this petition is very important to give the pressure to the government. And so please sign it and get to the link and sign the petition. Thank you.